புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 11 தொடக்கம் 19. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய்க் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாகச் சென்றார். ஓர் ஊருக்குள் வந்த பொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரலெழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதைக் கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். சிந்தனை: 10 பேர்களின் நோய்களும் நீங்கவில்லையா? மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். குணம் பெற்ற தொழுநோயாளி திரும்பி இயேசுவிடம் வந்தபோது இயேசு அளித்த பதிலாகவே மேற்கூறிய இறைவார்த்தை அமைகிறது. 10 தொழுநோயாளர்கள் இயேசுவிடம் வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று வேண்டுகின்றனர். அப்போது இயேசு அவர்களை குணப்படுத்துகின்றார். இந்த நிகழ்வின் மைய கரு குணப்படுத்துதல் அல்ல, மாறாக ஒருவரால் வெளிப்படுத்தப்பட்ட நன்றியே ஆகும். நன்றி கூறியவர் அந்த ஆழமான நன்றியை தெரிவிப்பதற்காக 5 காரியங்களை ஆற்றினார் என்று நற்செய்தி வாசகம் சொல்கிறது. 1, அவர் திரும்பி வந்தார். 2, கடவுளை மகிமைப்படுத்தி கொண்டு திரும்பி வந்தார். 3, உரத்த குரலில் கடவுளை மகிமைப்படுத்தினார். 4, இயேசுவின் காலில் முகம் குப்புற விழுந்தார். 5, நன்றி செலுத்தினார்.
குழந்தைகள் தமது பெற்றோரின் அன்பான அரவணைப்பை ஒரு பொருட்டாக எடுப்பதில்லை. அதனால்தான் பல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நன்றி சொல்ல வேண்டுமென்று தொடர்ச்சியாக நினைவூட்டுகின்றார்கள். கடவுளுடனான எமது உறவிலும் அவருடைய மீட்புச் செயல்களை நாம் ஒரு பொருட்டாக பொருட்படுத்தாமல் இருக்கலாம். நாம் அன்றாடம் பெற்று வரும் அனைத்து அருட்கொடைகளையும் அவரது அளவு கடந்த இரக்கத்தின் பரிசாக பார்ப்பதிலும் பார்க்க எமது தகுதிக்கு கிடைத்த ஒன்றாகவே பார்க்கலாம். இவ்வாறு நாம் பார்க்கும்போது நாங்களும் திரும்பி வராத 9 பேரைப் போலவே தகுந்த முறையில் நன்றி செலுத்த தவறியவர்களாக ஆகின்றோம். முதலாவதாக இங்கு நோக்கப்பட வேண்டியதொன்று என்னவென்றால், எமது நன்றி கடவுளுக்கு வேண்டியதொன்றல்ல. எமது நன்றியால் அவர் ஏற்றம் பெற மாட்டார். ஏனென்றால் அவர் எப்போதும் நிறைவாக முழுமையாக இருக்கின்றார். எமது நன்றி அவரது தகுதியை உறுதிப்படுத்தப் போவதில்லை. எமது புகழ் அவருக்கு எந்த விதத்திலும் தேவைப்படப் போவதில்லை. ஆயினும் அவருக்கு நன்றி செலுத்துவதும் புகழ் பாடுவதும் அவசியம். ஏனென்றால் நாம் அவரிடம் இருந்து பெறுவதெல்லாம் எமது தகுதியால் கிடைப்பதல்ல. அவருடைய அன்பையும் அருளையும் நாம் எமது முயற்சியால் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் அதற்கு தகுதியில்லை. அவரே நம்மை அழைத்து தமது இரக்கத்தை எம்மேல் பொழிகின்றார். அதற்கு நாம் சொல்லக்கூடிய சரியான பதில்தான் நன்றி. நாம் ஆண்டவருக்கு கூறும் நன்றியால் நாம் தான் ஏற்றம் பெறுகின்றோம். ஆண்டவரின் அருளை பெற்றதும் நாம் ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும். மிகுந்த ஆர்வத்தோடு அவருக்கு புகழ் பாட வேண்டும். உரத்த குரலில் அவருக்கு புகழ் சாற்ற வேண்டும். அவருடைய காலில் முகம் குப்புற விழுந்து நன்றி கூற வேண்டும். இவ்வாறு செய்யும்போது நாம் பெறும் அனைத்தும் நாமும் அவரது பெரும் கொடை என்று நினைத்து கொள்ள வேண்டும். செபம். ஆண்டவரே, எல்லா சூழலிலும் உமக்கு நன்றி சொல்லி வாழ அருள்தாரும். ஆமென்.